அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அமுதசுரபி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடத்தோட தலைப்பு சிலப்பதிகாரம் வழக்குரை காதை. இதோட ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். இது மூன்று பெரும் பிரிவுகளையும், புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மூன்று பெரும் பிரிவுகளையும் 30 காதைகளையும் கொண்டது. இந்நூல் வந்து மூன்று உண்மைகளை உணர்த்துது. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உயர்சால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இது ஐம்பெரும் காப்பியங்களில் முதல் நூலாகும். இந்த நம்ம பார்க்க போகிற இந்த கதை பகுதியில் வந்து வழக்குரை காதையில் வந்து கண்ணகி வந்து கோவலன் வந்து கள்வன் இல்லை என நிரூபிக்கிறது தான் இதோட கதை சுருக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோவலன் தன் மனைவி கண்ணகியிடம் பொருள் தேட மதுரைக்கு வரான். மதுரையில் வந்து மாதிரி அப்படின்ற ஆயர்குல பெண்ணிடம் கண்ணகி அடைக்கலமாக தந்துட்டு அவர் கால் சிலம்பை எடுத்துக்கிட்டு மதுரை கடைத்தெருவுக்கு செல்கிறான். அங்கே அரண்மனை சிலம்பை திருடிய பொற்கொல்ல ஒரு சூழ்ச்சி செஞ்சு கோவலனை திருடன்னு மாட்டிவிட்டு அரசனுடைய ஆணையால் கோவலன் இங்கே இப்போ கொலை செய்யப்படுறான். கோவலன் கொலை செய்யப்பட்ட செய்தியை கேட்ட கண்ணகி கோபத்துடன் பாண்டியன் அவைக்கு சென்று வழக்குரைக்க போகிறா. அந்த வழக்கில் வந்து தன் கணவன் வந்து கள்வன் இல்லைன்னு நிரூபித்த உடனேயே தான் நீதி தவறிட்டோன்னு மன்னன் வந்து தன் உயிரை விட்டுறான். இதுதான் வந்து இந்த வழக்குரை காதையினுடைய கதை சுருக்கம். இதில் கதை மாந்தர் அப்படின்னு பார்த்தோம்னா கோப்பெருந்தேவி, பாண்டிய மன்னன், வாயில் காவலன், கண்ணகி ஆகியோர் இடம்பெறாங்க. இந்த வழக்குரை காதையில் என்னென்ன நிகழ்ச்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்ணகி வந்து கோபத்தோடு வந்து பாண்டிய மன்னன்ட்ட போராடி நீதி கேட்குறதும், நீதியில் ஜெயித்த பின்னாடி பாண்டிய மன்னன் உயிர் விடுறது தான் இங்கே நிகழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா கோப்பெருந்தேவிக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு வந்து தீய கனவு. அந்த கனவுல வந்து வெண்கொற்ற கொடை வந்து செங்கோலுடன் கீழே விழுது. அரண்மனை வாயிலில் கட்டப்பட்ட ஆராய்ச்சி மணி தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்குது. எல்லா திசைகளும் அப்போ அதிருது. சூரியனை இருள் சூழ்ந்து கொள்கிறது. இரவு நேரத்தில் வானத்தில் வானவில் தோன்றுகிறது. இது மாதிரி ஒரு தீய கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோழிக்கிட்ட ராணி சொல்கிறாங்க. இதை போய் மன்னனிடம் சொல்லலான்னு சொல்லிட்டு ராணியும் தோழியும் ராஜா கிட்ட சொல்ல போகிறாங்க. அங்கே மன்னன் கிட்ட கனவை கேட்டுக்கிட்டே இருக்கும்போதே கண்ணகி அங்கே வர்றா. வாயில் காவலனே, நல்ல அறிவற்று போன செங்கோல் ஆட்சி செய்கிறேன்னு சொல்லிட்டு கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற மன்னன்கிட்ட போய் சொல்லு, தன் கணவனை இழந்த ஒரு பெண் இங்கே அரண்மனைக்கு வந்திருக்கலான்னு போய் சொல்லுன்னு அப்படி சொல்கிறாங்க. வாயில் காவலன் வந்து மன்னனிடம் வந்து விரித்த கூந்தலும் கலங்கிய கண்ணீரும் ஒரு கையில் சிலம்போடும் தன் கணவனை இழந்ததாக ஒரு பெண் வந்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கண்ணகி கோபத்தோட கொஞ்சம் கூட கோபம் குறையாமல் உள்ளே வந்துடுறாங்க. வந்துட்டு மன்னனை சந்திக்கிறா. இவ்வளோ கோபத்துடன் வந்துள்ள பெண் யாருமான்னு ராஜா கேட்குறாரு. கண்ணகி அதுக்கு சொல்கிறா, புறாவின் துன்பத்தை போக்கிய சிபி சக்கரவர்த்தியும் நீதிக்காக தன் மகனை தேர்காலில் பூட்டி கொன்ற மனுநீதி சோழனும் ஆட்சி புரிந்த புகார் நகரத்தில் பெரிய வணிக குலத்தில் பிறந்த கோவலன் என்பவருடைய மனைவி நான். என் கணவன் எந்த ஒரு தவறும் செய்யலை, தீவினைக்கு ஆளாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளான் என்று மன்னன் கிட்ட தெரியப்படுத்துகிறா. மன்னன் அவர்கிட்ட சொல்கிறாரு, கள்வனுக்கு வந்து கொலை தண்டனை வழங்குவது வந்து நீதியான ஒரு செயல் தானே அப்படின்னு சொல்கிறாரு. கண்ணகி, என் கணவன் கள்வன் அல்ல, என் கால் சிலம்புகள் வந்து மாணிக்க பற்களை உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜா மன்னன் சொல்கிறாரு, என்னுடைய ராணியோட சிலம்பு வந்து முத்துப்பரல்களை உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கண்ணகி வந்து என் கணவன் கையில் வச்சிருந்தா அந்த சிலம்பை கொண்டாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அதை தரையில் ஓங்கி போட்டு உடைக்கிறாங்க. அப்போ சிலம்புக்குள்ளே இருக்கக்கூடிய மாணிக்க பரல்கள் தெரித்து ராஜாவோட முகத்தில் போய் விழுது. இதை கண்டவுடனே ராஜா உடனே என்ன பண்ணிட்டாரு, நாம் வந்து நீதி தவறிய மன்னன் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உயிரை விட்டுறாரு. கோப்பெருந்தேவியும் கணவன் இழந்த பின்னாடி இங்கே வாழ்வதற்கு ஒன்றுமில்லைன்னு சொல்லி அவங்களும் உயிரை விட்டுறாங்க. கண்ணகி அப்போ கூட தன்னுடைய கோபம் கொஞ்சம் கூட குறையாம இனிமேல் இங்கே நடக்க போவதை பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப கோபமாக ஆவேசமாக அந்த இடத்தை விட்டு வெளியே வர்றது தான் வழக்குரை காதை. இத்துடன் வழக்குரை காதை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.